உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய மகாதசா தான் வந்து ஆரம்ப கால தசாவாக இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு பேருக்குமே சூரிய மகாதசை ஆரம்ப காலகட்டத்தில் அப்பாவோட ஒரு நெருங்கிய தொடர்போ இல்லை அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்பா சொத்து வச்சுட்டு போயிருப்பாரு, அதில் பிரச்சனை வரலாம். ஸோ சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும். இவங்க எந்த மாதம் பிறந்தாங்கன்னு, இதில் ஐப்பசி மாதம் பிறந்தாங்கன்னா ஆரம்பத்திலேயே அப்பாவை பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள், இல்லை அப்பாவும் இவரும் கூட இருக்க முடியாமல் போகுது, இதை மாதிரி ஏற்படலாம். சூரியன் மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவோட ஒரு நல்ல சுமூகமான ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த சூரிய மகாதசை ஆரம்ப கால தசாவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் பாலாரிஷ்ட தோஷம் வந்து இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பன்னிரெண்டு வயது வரைக்கும் ஒவ்வொரு அவங்க பிறந்த நாள் ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லையா, அதில் குலதெய்வ வழிபாடோ அல்லது குடும்பத்தில் வந்து அவங்க ஒரு நவக்கிரக ஹோமமோ செய்து கொள்வது ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இவங்க வந்து கோதுமை தானம் செய்வது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளைக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கான ஆரம்ப தசா காலத்தை பார்த்தாச்சு. இன்றைய நாள், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு புதிய மாத பிறப்பு. இன்று வந்து ஒரு நல்ல நாள். இந்த நாள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதத்தினால நல்லா இருக்கணும். இந்த மாதம் முழுவதுமே அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் இறைவன் நல்ல ஒரு மன நிம்மதியும் தரட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.